அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முகநூலில், வாட்ஸ்அப்பில் எதில் திறந்தாலும் யாரோட ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்து இந்த ரிதன்யா பாப்பா பற்றி தான் போட்டிருக்காங்க ஃபுல்லாக. அவள் கல்யாணத்துக்கு கூட ஃபேமஸ் ஆனாங்களா இவ்வளோ பேர் யாருக்கு தெரியும்னு நமக்கு தெரியாது. அந்த பொண்ணு உயிரோட இருந்து போராடி இருந்தாலும் யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த பொண்ணு இறந்து போயிட்டா. அவள் ஒரு தடவை தான் விஷத்தை குடிச்சு செத்து போனான். ஆனால் தினம் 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 வந்து இந்த அந்த வலைதளங்கள்ல போட்டு கொன்னு எடுக்கிறாங்க. பெட்ரூம்ல கேமரா வச்சிருந்தாங்க, இதுல இப்படி பண்ணாங்க, அதுல அப்படி, இதெல்லாம் மற்றவங்களுக்கு சொல்லி என்ன நடக்க போகுது? அதை தெரிஞ்சுக்கிட்டு ஆக்ஷன் எடுக்க வேண்டியவங்க ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா தவறு செஞ்சவங்க வந்து தண்டனை அனுபவிக்க போறாங்க. பாதிக்கப்பட்டவங்க வந்து என்னமோ பொண்ணை இழந்துட்டா கூட இன்னொரு பொண்ணுக்கு இந்த மாதிரி நடக்காதுன்னு ஒரு ஆத்ம திருப்தி வரும். இருந்தாலும் அவங்க வேதனை எதுனாலும் போக்க முடியாது. ஆனா எதுக்குதான் இப்படி போடுறீங்களோ, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு எங்கிருந்து தான் அவங்களுக்கெல்லாம் இது கிடைக்குதோ எனக்கு சத்தியமா தெரியலங்க. ரொம்ப வேதனையா இருக்குது. எதுக்கு போட்டு சித்திரவதை பண்றாங்க? எதை திறந்தாலும் அந்த பேர் ஒண்ணு, அந்த இன்னொருத்த அஜித்குமார், அது கொஞ்சம் இப்ப குறைஞ்சிருச்சு, ரெண்டு நாளா கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இப்ப திரும்பி வந்து இந்த பொண்ணை, அந்த பொண்ணு செத்ததை விட கொடுமை இதுதாங்க, பெரிய கொடுமையே நிஜமா. எல்லாம் நேர்ல பார்த்த மாதிரியே பேசுறாங்க. அவங்க ஒண்ணு சொன்னா அதுல இருந்து அந்த ஒரு ஒரு நிமிஷம் வீடியோவுல ஒரு பத்து கண்டென்ட் எடுத்து அதுல இருந்து ஒண்ணு போடுறாங்க. என்னங்க இப்படி பண்றீங்க? இல்ல போட்டா நம்ம ஃபேமஸ் ஆகுவோம், எல்லாமே ரைட்டு தான். ஏதாவது உருப்படியான ஒரு நல்ல விஷயமோ இல்ல அது மாதிரி எந்த பெண்களும் கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க, இந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் பேசுங்க. நீங்க யாரையும் கிட்டையும் சொல்லாட்டி பரவாயில்ல, ரகசியமா இன்னைக்கு பெண்கள் அஹ் பாதுகாப்புக்காக எத்தனையோ துறைகள் இருக்கு. தொலைபேசியில தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா போதும், உங்க பேரு கூட கேட்க மாட்டாங்க, இடத்த சொன்னா போதும் வந்துருவாங்க. இவ்வளவு பண்ணிட்டு இருக்கிறாங்க, இவ்வளவு பண்ணிருக்கிறாங்க, அதெல்லாத்தையும் ஒருத்தர் கூட பேசுறது கிடையாது. எல்லாரும் இந்த பொண்ணை இப்படி பண்ணா அப்படி பண்ணா நோண்டி நோண்டி அந்த பொண்ணு செத்து கூட அந்த நிம்மதி இல்லாம, அந்த பொண்ணு நிம்மதிக்காக தான் செத்தா, அந்த நிம்மதி இல்லாம போட்டு சாகடிக்கிறீங்க. தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. பெண்கள் இனிமேல் ஒரு தவறான முடிவுக்கு போகாதீங்க. அப்படி போறதுக்கு முன்னாடி சாகிறதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னா வாழறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. துணிஞ்சு அப்பா கிட்ட பேசிருக்கலாம், இல்ல இந்த ஊரை விட்டு வேற விட்டு அந்த பொண்ணு நினைச்சா ஜெட் ஃபிளைட் எடுத்துட்டு போலாம். ஏதோ ஒரு இடத்துல வேற ஊருக்கு போய் கூட ஒரு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, எனக்கு நிம்மதி இல்லை, நான் ஒரு கோயில் குளத்துக்கு வந்துட்டேன், இல்லை நான் இந்த மாதிரி இந்த ஊருக்கு வந்துட்டேன்னு கூட சொல்லிட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் வீட்டுல எல்லாத்தையும் ஸ்லோவா சொல்றதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. இது எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த பொண்ணு ஏதோ அந்த பொண்ணுக்கு அறியாமையா இல்லை என்னமோ அவளோட தலைவிதியா இல்லை இவனுங்களுக்கு நேரம் சரியில்லையா, மொத்தத்துல இப்படி நடந்துருச்சு. ஓகே, இதுக்கப்புறம் பெண்களோட பாதுகாப்பு எவ்வளவு பலப்படுத்தணும், அவங்க மனநிலை எவ்வளவு ஸ்ட்ராங் பண்ணணும், பெத்தவங்க எந்த அளவுக்கு பெண் குழந்தைகளை புரிஞ்சு நடந்துக்கணும். அதே மாதிரி ஆண் குழந்தை தவறா வளர்த்துனா அதுக்கு என்ன தண்டனை கிடைக்கும், ஆம்பளை பசங்களை எப்படி வளர்த்தணும், தான் பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் பணம் போட்டா பவுன் வந்துச்சு அப்படிங்கிறது இல்லாம நம்ம வீட்டுக்கு வர மருமகளுக்கு என்ன மதிப்பு கொடுக்கணும், எப்படி வச்சுக்கணும், இதை பத்தி விழிப்புணர்வு படுத்தாம இது நடந்திருக்கும் அது நடந்திருக்கும்னு புடிச்சு அப்படியே எங்க எத்தனை பேர் எத்தனையோ பிரச்சனையில இத்தனைக்கும் பெண்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. இது ஒரு பிரச்சனை இல்லை உலகத்துல, இது மாதிரி ஆயிரம் பிரச்சனை இருக்கு.
லட்சம் பெண்கள் கஷ்டப்படுறாங்க, வெளியே சொல்ல முடியாம தவிக்கிறாங்க. அதுக்காக ஒரு ஊக்குவிச்சு அவங்கள தைரியப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா பரவாயில்ல, போட்டு சாகடிக்கிறீங்க எல்லாரும். திரும்ப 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 கொச்சப்படுத்தி போட்டு போட்டு ஏன் இப்படி பண்றீங்க? உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல வழிகளை சொல்லுங்க, மத்தவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். மாற்றம் நம்மிடம் வந்து தொடங்குவோம். நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பா சரின்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணுங்க.